வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடு முழுவதிலும் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக மேலும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி போதைப்பொருள் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட இருபத்தி ஒரு பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நானூற்றி இருபத்தி இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்து பொய் கூறுவதை காட்டிலும் காவல்துறையிடம் உண்மைகளை தெரிவிப்பது சிறந்த தீர்மானமாக அமையும் என பிவிதுரு ஹெலோ உரிமையத்தின் தலைவர் உதயன் ஹம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஏழாம் திகதி நாடாளுமன்றத்திற்கு சென்று விசேட உரையாற்றிய ஜனாதிபதி அரசாங்கத்தின் உத்தரவுகளுக்கு அமையவே முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டதாக உதயன் கம்பன்பில கூறுவது முற்றிலும் தவறானது எனவும் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு அமையவே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனினும் ஜனாதிபதியின் இந்த கூற்று முற்றிலும் பொய்யானது எனவும் நிசாந்த உலுகதென்னவை கைது செய்ய எந்த நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை எனவும் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். நிசாந்த உலுகதென்னவை கைது செய்தது மாத்திரமல்லாது பிணையில் செல்ல முடியாதபடி கொலை குற்றச்சாட்டில் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். எனவே தமது அரசாங்கம் செய்யும் தவறுகளை மறைப்பதற்கு நீதிமன்றத்தை காரணம் காட்ட வேண்டாம் என ஜனாதிபதியை தாம் எச்சரிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் கூறுவது பொய்யெனில் அது குறித்து நாடாளுமன்றத்தில் தெரிவிப்பதை காட்டிலும் காவல்துறையிடம் முறைப்பாடு அளிப்பது சிறந்த செயல்பாடாக அமையும் எனவும் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சார கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகிய செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் பஜாரில் பொதுமக்களால் தொடர்ந்தும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒன்பதாவது நாளாகவும் நேற்றைய தினமும் மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் இடம்பெற்று வரும் சுழற்சி முறையிலான இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பல்வேறு பகுதிகளிலும் கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மன்னார் மக்களின் வாழ்க்கையை பாதிக்கின்ற வகையில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சார கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக வடக்கு கிழக்கிலுள்ள அரசியல் பிரதிநிதிகள் எதிர்வரும் பதினான்காம் தேதி போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளன. எமது நிலம் எமக்கு வேண்டும் எனும் தொனிப்பொருளிலே இந்த போராட்டம் மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மன்னார் காற்றாலை மின்சார கோபுரம் அமைக்கும் விடயத்தில் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை மீறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றின் வளாகத்திலுள்ள கிணறு ஒன்றிலிருந்து உயர்தர வகுப்பு மாணவியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த கல்வி நிலையத்தில் உயர்தரம் வர்த்தக பிரிவில் கல்வி கற்ற மாணவி நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குறித்த மாணவியை தேடியுள்ளனர். இதன்போது மாணவியின் புத்தகப்பை, ஈருருளி என்பன குறித்த தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடனும் அங்கிருந்த கிணற்றின் அருகே மாணவியின் பாதணி அவதானிக்கப்பட்டது. இதனையடுத்து நாற்பது அடி ஆழமான கிணற்றில் தேடுதல் மேற்கொண்ட போது குறித்த மாணவி உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட அராலி பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் கல்வியாளர் சேவை மற்றும் ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணி அமர்த்தல் மற்றும் இடமாற்றம் தொடர்பில் சிறந்த முறைமையை தயாரிப்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அலுவல்கள் பற்றிய அமைச்சு சார் ஆலோசனை குழு பிரதமரின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போது அவர் இதனை கூறியுள்ளார். ஆசிரியர் கல்வியாளர் சேவை மற்றும் ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணி அமர்த்தல், இடமாற்றம் தொடர்பில் சிக்கல் நிலைமை காணப்படுவதாக இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேடமாக வடமத்திய மாகாணத்திற்கு அண்மையில் நியமிக்கப்பட்ட ஆறு அதிகாரிகளில் ஐந்து பேர் மீண்டும் இடமாற்றம் பெற்றதாக தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குழுவில் கவனம் செலுத்தப்பட்டதுடன் அதிகாரிகளையில் பணியில் அமர்த்தும் போது சேவையின் தேவை குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர் கல்வியாளர் சேவை, ஆசிரியர் நிர்வாக சேவையில் பணி அமர்த்தல் மற்றும் இடமாற்றம் தொடர்பில் இதுவரையில் முறையான திட்டமொன்றோ பொறிமுறையொன்றோ இல்லை என்றும் தற்போது அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை விசேட தேவையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு உள்ளீர்க்கும் நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ளுமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரசுக்கு சொந்தமான காணிகளில் உள்ள சிக்கல்களை உடனடியாக தீர்த்து தரவுத்தளம் ஒன்றை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். விசேடமாக கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான பாதீட்டு ஒதுக்கீடு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டிற்கான திட்டங்கள் குறித்து கலந்துரையாடலின் போதே அவர் இதனை அறிவுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டை திட்டமிடும் போது நாட்டை தற்போதைய சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முக்கியமான துறைகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன துறைகளில் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை உள்ளூர் பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு துறைகளை கைத்தொழில்களாக மேம்படுத்த அடுத்த பாதீட்டில் அதிக கவனம் செலுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராய தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட ஜே முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி மூன்று கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி நான்கு கிராம சேவர் பிரிவில் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ஜே முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று கிராம சேவர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக டி என் சூரியராயா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவின் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற மோசடி குறித்து கடந்த வாரம் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரிய ஆதாரங்களுடன் தகவலை வெளியிட்டிருந்தார். பாஜக அரசுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணைக்குழு வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாகவும் அவர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இந்த நிலையில் நேற்று காலை ராகுல் காந்தி தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைக்குழு நோக்கி பேரணியாக புறப்பட்டன. இதன்போது காவல்துறையினரின் அறிவுறுத்தலை ஏற்காத காரணத்தால் ராகுல் காந்தி உட்பட சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டனில் வீதியோரங்களில் வசிப்பவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் குற்றவாளிகள் என கருதுபவர்களை சிறையில் அடைக்கவும் தீர்மானித்துள்ளார். இந்த நடவடிக்கையானது வாஷிங்டனை முன்னர் இருந்ததை விட பாதுகாப்பானதாகவும் அழகானதாகவும் மாற்றும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை மிக விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் வீதியோரங்களில் வசிப்பவர்களுக்கு வேறு இடங்களை வழங்க உள்ளதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் பொதுமக்கள் கொல்லப்படுவது, பாரிய சேதங்கள் இடம்பெறுவது, அத்தியாவசிய உதவி பொருள் விநியோகம் பாதிப்படைவது போன்றவற்றிற்கு கமாஸ் பொறுப்பு கூற வேண்டும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். கமாஸ் தம்பசமுள்ள பணிய கைதிகளை விடுவிப்பதுடனும் ஆயுதங்களை கைவிடும் பட்சத்தில் காசாவில் நாளையே போர் நிறைவடைந்து விடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு உள்ளேயும் வெளியேயும் சர்வதேச அளவில் பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. காசாவை ஆக்கிரமிப்பது இஸ்ரேலின் நோக்கமல்ல, அதனை விடுவிப்பதுதான் தமது இலக்காக உள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இராணுவமயப்படுத்தப்படும் காசாவை விடுவித்து இஸ்ரேலின் இராணுவம் பாதுகாப்பை மேற்கொள்ளும் என்றும் குறிப்பிட்டுள்ள நேதன்யாகு, இஸ்ரேல் அல்லது சிவில் நிர்வாகம் காசாவை பொறுப்பேற்க செய்வதே தங்கள் இலக்கு எனவும் இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.